Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான பஞ்சு போல் ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து உளுந்தெல்லாம் சேர்க்கலாம், சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசியை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவிடலாம். கழுவுனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை ஒரு மூணு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது கூட சேர்க்குறதுக்கு வந்து ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப் அளவு வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கம்மியாக வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச அந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மீதி இருக்க அரிசியுமே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த தோசைக்கு வந்து கொஞ்சம் மாவு தண்ணியாக தான் இருக்கும். இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேங்காய் உடைச்ச தண்ணி இருந்துச்சு, அதுவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இளநீ இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீனியும் சேர்த்துக்கிறேன். சீனி சேர்க்கும்போது இனிப்பாலாம் இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்காக தான் சீனி சேர்க்குறோம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுலாம். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறமா நல்லா புளிச்சு பொங்கி வந்ததும் இப்போ வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா அது தெரியும், நல்லா சாஃப்டாக நல்லா மாவு வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து தோசை ஊற்றி எடுத்துடலாம். தோசைக்கல் சூடு பண்ண வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவு தோசை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம தோசைக்கு நார்மலாக ஊற்றுற மாதிரி ரொம்ப தேய்ச்சிலாம் விடக்கூடாது. தோசை மாவு சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் இது பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. பார்த்திங்கனாலே தெரியும் மேலெல்லாம் இந்த மாதிரி வெந்துட்டு வரும். இது வந்து ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வைக்க மாட்டோம், ஒரு சைடு மட்டும்தான் வேக வைக்க போகிறோம். அதே மாதிரி இதுக்கு எண்ணெல்லாம் கூட தேவையே படாது. மேலெல்லாம் இது மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்போ சூப்பராக வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா தோசை வந்து எடுத்துடலாம். இப்போ சாஃப்டான பஞ்சு போல் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதில் வந்து மாவு அரைக்கும் போது அந்த தேங்காய் சேர்க்குறோம்ல, அது வந்து அந்த மேலே உள்ள அந்த கருப்பு பகுதி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ வந்து தோசை வந்து நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இது கூட வந்து நான் இன்றைக்கி வெள்ளை பட்டாணி குருமா தான் வச்சுருக்கேன். இது கூட எல்லா குருமா, சிக்கன், மட்டன் கிரேவி, கார சட்னி இதெல்லாம் கூட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் சட்னியை விட கார சட்னிலாம் நல்லாயிருக்கும். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.